வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சனில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு தட்டுவடை ரெசிபி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த இது தட்டுவடை செய்கிறது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. வெளியில் நம்ம கடைகளில் வாங்கின மாதிரியே நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பாக சூப்பராக செஞ்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். நம்ம வந்து இதை செஞ்சு வந்து நல்லா வந்து ஒரு காற்று போகாத ஏர் டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து நல்லா ஒரு 2 வாரத்துக்குனாலும் நல்லா கிறிஸ்பாக மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கப்பு பொரிகடலை எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டுட்டு இந்த மாதிரி பவுடராக வந்து பொடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பெரிய அகலமான தாம்பாளத்தட்டு எடுத்துட்டு அதில் வந்து சல்லடையை வச்சுட்டு நான் வந்து அரிசி மாவு, அதாவது பச்சரிசி மாவு தான் மொத்தம் 5 கப்பு எடுத்திருக்கேன். அது வந்து அரை கிலோ. நீங்கள் வந்து 3 கப்பு நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி மாவு வந்து ரேஷன் அரிசியிலேருந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்தது தாங்க. நீங்கள் வந்து பாக்கெட் மாவுனாலும் வாங்கி கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பாக்கெட் மாவு வாங்கினீங்கன்னா நீங்கள் சலிக்க வேண்டாம். நம்ம வந்து ரேஷன் அரிசியில் நம்ம வந்து அரிசி மாவு ரெடி பண்ணியிருக்கோன்றனால நம்ம வந்து மிஷினில் கொடுத்தா அங்கங்கே கொஞ்சம் அந்த மாவில் திப்பிகள் மாதிரி கிடக்கும். அதுக்காண்டி தான் நம்ம சலிச்சுக்கிறோம். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. அதோடய வந்து நம்ம வந்து பொரிகடலையை பொடிச்சு மாவாக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து இந்த சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. இந்த பொரிகடலை தாங்க ரொம்ப மெயினாக சலிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மிக்சியில் போட்டு என்ன தான் பவுட்ரு பண்ணாலும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்குனாலும் கொஞ்சம் ரவை பதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இந்த மாதிரி பார்த்திங்களா இப்படி இருக்க தான் செய்யும். இந்த இதை வந்து நம்ம வந்து வேண்டாம் நம்மளுக்கு, இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து உரமாக வச்சுருவோம். இப்போ நம்ம சலித்த மாவு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொரிகடலை மாவும் அரிசி மாவும் ஒன்றா சேர்ந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரணும். இதோட வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வந்து 3 கப் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து, அதாவது ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், கொஞ்சம் கையில் நம்ம வந்து விட்டு பார்த்தோம்னா சூடாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அதோட கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கல்லுப்பு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் உப்புனா 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அதோட வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து ஹீட்டாக இருக்கிறதுலே இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆயிரும். அதோட வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மேலே நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆக்கி இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி மாவில் வந்து நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் எள்ளு வேண்டான்னா சேர்க்க வேண்டாம். அதோடு வந்து ஒரு 1/4 கப்பு வந்து பொடியாக நறுக்குன நம்ம வந்து இது கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு 50 கிராமும் 2 ஸ்பூன் வந்து நான் பாசிப்பருப்பையும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு இப்போ அதையும் வந்து தண்ணிகள் நல்லா இருத்துட்டு அதோடு அந்த மாவோட சேர்த்துக்கோங்க.
இதோட 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மிளகாயை வந்து ஊற வச்சு அரைச்சி சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை மிளகாய் பொடியும் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். இதோட 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து அதையும் நல்லா வந்து இந்த உரலில் போட்டு இப்படி இடித்து, அதாவது ரொம்ப பவுடராக இல்லாமல் கொர கொரன்னு இந்த மாதிரி இருக்கட்டும். இந்த அளவுக்கு வந்து பொடிச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன பீஸ் வந்து பூண்டுன்றனால நான் ஒரு 15 பீஸுக்கு மேலே ஒரு 20 பீஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா ஒரு 6-7 பல்லு அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு தோலோடே சேர்த்து இடிச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இடித்தா போதும், ரொம்ப மையாக இடிச்சிட வேண்டாம். இந்த தோலோடே சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டு வடையில் வந்து அங்கங்கே அந்த வெள்ளைப்பூடு தோலோடு இருக்கும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் மணமாக இருக்கும். இதோட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம சோடாப்பூ சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் கூட ரொம்ப நல்லா மொறுமொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் நான் வந்து 1/4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டர் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கோம்ல, அதையும் அந்த தண்ணி உப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒன்றா வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிணைஞ்சு விடுங்க. ஒரே வாக்கிலே நம்ம தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா மாவை வந்து ஒன்று போல் சேர்த்து விட்ட மாதிரி பிணைஞ்சு எடுங்க. இந்த மாவு பிணையும் போது மட்டும்தாங்க கொஞ்சம் நேரம் இழுக்கும். மற்றபடி வந்து மற்ற நம்ம எல்லாமே செய்யும் போதெல்லாம் நேரம் வந்து கம்மியாக தான் ஆகும். அதே சமயத்தில் சட்டுன்னு பண்ணிடலாம். மாவு பிணையிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைமிங் நேரமாகி நம்மளுக்கு வந்து பொறுமையாக மெதுவாக வந்து இந்த மாவை நல்லா ஒன்று சேர்ந்தாப்புல பிணைஞ்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த பட்ரு கலந்த தண்ணி பூராத்தையுமே எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ பிணைஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படுது. அதனால் நான் ஒரு அந்த கப்பிலேருந்து ஒரு அரை கப்பு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து அந்த மாவுகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து திரண்டு இப்படி வர்ற மாதிரி இந்த மாதிரி வந்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம அந்த மாவு பிணையிறதுக்கும் நேரம் ஆகும். அதே சமயத்தில் நம்ம அந்த மாவு பிணையும் போது சின்ன பாத்திரங்கள்லாம் வச்சு நம்ம பிணைய முடியாது. அதனால தான் அகலமான இந்த பெரிய, அதாவது தட்டு தாம்பாள தட்டில் போட்டு நம்ம பிணையிறோம். நீங்கள் ஏதாவது வட்டகை மாதிரி இருந்து பெரிய வட்டகையாக இருந்தால் கூட அதில் போட்டு நீங்கள் பிணைஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா, பிணைஞ்சு நம்ம பிணைஞ்சிட்டோம். கையில் வந்து இப்படி ஒட்டவே இல்லை பாருங்கள். நான் பிணைஞ்சது மட்டும்தான் ஒட்டியிருக்கும். இப்போ மாவு எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லாயிருக்கு. இந்த பக்கம் கரெக்டாக இருக்கும், போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக அதிலேருந்து மாவை எடுத்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு, நெல்லிக்காய்னாலுமே நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காயில் பெரிய சைஸும் இருக்குது. நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் இருக்கும்ல, இந்த அளவுக்கு வந்து உருட்டிக்கிட்டிங்கன்னா தட்டை போடுறதுக்கு சரியாக இருக்கும்.
பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக கிள்ளி எடுத்து நல்லா உருட்டி இப்படியே வச்சுக்கோங்க. நீங்கள் முதையே வந்து மாவு நல்லா உருட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தட்டை தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவு பூராத்தையும் உருண்டையாக பிடிச்சி வச்சாச்சு. இதுக்கு வந்து இந்த தட்டை தட்டுறதுக்கு நீங்கள் வந்து இலையோ இல்லை தட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே ரெடி பண்ண வேண்டாங்க. நம்ம பால் கவர் இருக்கும்ல, பால் கவரை வந்து நம்ம தூக்கி போடாமல் வச்சுருந்துருப்போம். அதை நல்லா வந்து தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா, எடுத்து அந்த ஓரங்கள் சைடு 3 சைடை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்படி 2 கவர் மாதிரி இப்படி கிடச்சிக்கிறோம். இதை பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கவரில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ நான் வந்து எந்த பொரிக்கிறேன்ல, பொரிக்கிறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன், அந்த எண்ணெயை தான் எடுத்திருக்கேன். இந்த 2 சைட்லேயும் வந்து இந்த மாதிரி எண்ணெயை வந்து நல்லா அப்ளை பண்ணி தடவி வச்சுக்கோங்க. தடவி வச்சுட்டு ஒரு உருண்டையை எடுத்து இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பேப்பருக்கு மேலே வச்சுட்டு இன்னொரு பக்கம் அந்த பேப்பரை வந்து நம்ம மேலே போட்டுட்டு கை உள்ளங்கையை வச்சு இப்படி அமுத்தி கொடுத்தோம்னா போதும். நல்லா வந்து தட்டை விரிஞ்சு அழகாக நம்மளுக்கு ரவுண்டு ஷேப்பில் இந்த மாதிரி வந்துடும். இந்த பார்த்திங்களா, வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லா லேசாக ரொம்ப நைஸாக நம்ம வந்து அமுத்த முடியாது. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கோம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு மாவு, அதாவது ஒரு மிளகு தண்டி மாவு எடுத்து உருட்டி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்சு இப்படி மேலே வரும். அந்த பக்குவம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தட்டைகளை தட்டி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கோங்க. நான் இன்னொன்று இந்த மாதிரி வந்து செஞ்சு காமிக்கிறேன். உள்ளங்கையில் வச்சு நீங்கள் வந்து அமுத்தி கொடுக்க வேண்டாம். இப்படி நம்ம விரல்களாலே வந்து நல்லா தட்டி கொடுத்துட்டு பார்த்தோம்னாலும் இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கரெக்டாக அந்த பேப்பரில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த தட்டையும் சேர்த்துக்குருவோம். இதே மாதிரியே தட்டி வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஒரு ஈடுக்கு நீங்கள் 5 6 வரைக்கும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம செய்கிற தட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கனால நான் 5 தட்டை தான் சரியாக வருது. இதிலேருந்து கொஞ்சம் அளவுகள் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு 7 தட்டை 8 தட்டை வரைக்கும் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். நீங்கள் வந்து தீ வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் சிறு தீயில், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொறுமையாக வந்து இப்படி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப ஓவராக ஹீட் ஆகி மேல் பரத்தில் வந்து பொரிஞ்ச மாதிரி, அதாவது வெந்த மாதிரி தெரியும். உள்ளே வந்து பதத்து போன மாதிரி நமத்து போயிருக்கும். அது வந்து அதனால தான் நம்ம வந்து சிறு தீயிலே பொரிச்சு எடுக்கணும்னு சொல்கிறது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து தட்டைகள் வந்து பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து எண்ணெய்கள் பாருங்களேன், சலசலப்பெல்லாம் அப்படியே குறைஞ்சி அப்படியே நம்ம வந்து தட்டைகள் அப்படியே எண்ணெயில் சும்மா கிடக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு, அதாவது வடிகட்டியில் சல்லடை மாதிரி இருக்க வடிகட்டியில் இதை போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா 1-2 சொட்டு எண்ணெய் இருந்தாலும் அதில் வடிஞ்சு கீழே வந்துடும்.
இப்போ நான் வந்து ஒரு பேப்பருக்கு மேலே இன்னொரு பேப்பர் வச்சு அமுத்தி ரெடி பண்ணி காமிச்சேன்ல, அப்படி இல்லாமல் நம்ம வந்து கையிலே வந்து அதாவது விரலை வச்சே இப்படி அமுத்தி அமுத்தி கொடுத்து எப்படி வந்து தட்டைகள் ரெடி பண்ணலாம் டக்கு டக்குன்னு அந்த மாதிரிங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்களா, இந்த மாதிரி வந்து நல்லா எடுத்ததுக்கு இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இதுக்கு மேலே திக்காக இருந்ததுன்னு சொன்னால் தட்டை வந்து ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு ஆயிரும். இப்போ வந்து இதே மாதிரியே வந்து இப்போயும் இந்த ஒரு பேஜ் வந்து இப்படி தட்டி இப்படி நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்களா, நல்லா வந்து பொரிஞ்சு வருது. அப்படியே தட்டைகள் போட்டோன்னே நம்ம இப்போ கொஞ்சம் அப்படியே பபிள்ஸ் மாதிரி அந்த தட்டைகள் எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போயும் வந்து நல்லா வந்து எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எண்ணெய் வடிகட்டியில் இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் வடிகட்டியில் போடும்போதே பார்த்திங்களா, அந்த தட்டையில் வந்து எண்ணெய் குடிக்கலைங்கிறத நல்லாவே நம்மளுக்கு தெரியும். இப்போ இதே மாதிரியே வந்து நான் உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து இப்படி தட்டி வச்சுட்டா அந்த மாவு வந்து ஒன்றோட ஒன்று மேலே வைக்கும் போது ஒட்டிட்டு நம்மளுக்கு எடுக்க வராமல் இருக்குமா இல்லை ஈஸியாக எடுத்துடலாமாங்கிறதுக்காண்டி நம்ம உங்களுக்கு வந்து இப்போ சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் மொத்த மொத்தமாக தட்டி வச்சுட்டு கூட நீங்கள் எண்ணெயில் போட்டுட்டு இந்த சைடில் ஒரு ஆள் தட்டி கொடுத்துட்டு இன்னும் அந்த சைடில் ஒரு ஆள் பொரிச்சு எடுத்தால் டக்குன்னு ஈஸியாக வந்து தட்டைகள் பொரிச்சு எடுத்துடலாம். மொத்தமாக கூட நீங்கள் தட்டி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒட்டாமலே நல்லா வந்து டாப் டாப்பாக அப்படியே எடுக்கிறதுக்கு, தட்டை எடுக்கிறதுக்கு, அந்த மாவு எடுக்கிறதுக்கு வரும். இப்போ பார்த்திங்களா, நான் மொத்தமாக வந்து இப்படி தட்டி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு மாவு தட்டையோடு இன்னொரு மாவு நம்ம தட்டி வச்சாலும் ஒட்டவே ஒட்டாது. பார்த்திங்களா, எடுக்கிற போது எப்படி ஒட்டாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள்.
இப்படி மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டு எடுக்கும்போது சீக்கிரமாக வந்து தட்டைகள் வந்து பொரித்து எடுத்துடலாம். அதுக்காண்டி தான் நம்ம மொத்தமாக
வந்து தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்படி போட்டு எடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதை பார்த்திங்களா, போட்டு டக்கு டக்குன்னு வந்து தட்டி வச்சதை டக்கு டக்குன்னு போட்டு பொரித்து இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எல்லா தட்டைகளையும் வந்து நல்லா பொரித்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் பார்த்திங்களா எவ்வளோ கனம் இருக்குன்னு பாருங்கள். நம்ம 1/2 லிட்ரு தான் நான் வந்து எண்ணெய் ஊற்றினேன். ஆனால் அதுக்கு வந்து 200 ml தான் செலவழிஞ்சிருக்கு. மிச்சம் 300 ml இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எல்லா தட்டைகளையும் பொரித்து எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கடைகள்லாம் வந்து நம்ம வந்து கூடைகளில் வச்சு நிரப்பி வச்சுருப்பாங்க. அப்படி பார்க்கும்போதே ஆசையாக இருக்கும். அதே மாதிரியே இருக்கா? நல்லா ஒரு தட்டை எடுத்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒடிச்சு நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா எப்படி மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இந்த தட்டு வடை ரெசிபியை செஞ்சு கொடுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க, நீங்கள் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியில்.